வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். கார்த்தி shabana நடிப்பில் டிஆர்பிலே நம்பர் ஒன் சீரியலாக இருந்த சீரியல் தான் sembaruthi சீரியல். இந்த சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கார்த்தி அவர்கள் கார்த்திகை தீபம் சீரியல்லையும் shabana அவங்க மிஸ்டர் மனைவி சீரியலையும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. shabana அவங்க மிஸ்டர் மனைவி சீரியலில் இருந்துமே விலகிட்டாங்க. இந்த நிலையில் sembaruthi சீரியலை ப்ரொடியூஸ் பண்ண மைண்ட் செட் மீடியா கம்பெனி இப்போது sembaruthi 2 தொடங்க போகிறதா தகவல்களை அஃபீஷியலாக வெளியிட்டிருக்காங்க. மைண்ட் செட் மீடியா அவங்க ஒரு ஆடிஷன் நடத்த போகிறதாவும் அதுக்கு முக்கியமான ரோலில் நடிக்கிறவங்களாம் sembaruthi 2 சீரியலுக்கு தேவைன்னு பதிவிட்டிருக்காங்க. இதிலிருந்து தான் sembaruthi 2 சீரியல் கூடிய விரைவில் வரப்போகுதுன்ற ஒரு சர்ப்ரைஸான தகவலும் வெளியே இருக்குது. shabana அவங்க இப்போது மிஸ்டர் மனைவி சீரியல் மட்டும் இல்லாமல் எந்த சீரியலிருந்தும் இப்போது நடிக்கிறதுலேருந்து விலகியிருக்காங்க. ஸோ sembaruthi 2 சீரியலில் shabana அவங்களே திரும்பவும் லீடு ஹீரோயினாக நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு தான் இப்போது பரவலாக சமூக ஊடகத்தில் வெளியாகிட்டு வருது. கார்த்திக் ராஜ் அவர்கள் இப்போது கார்த்திகை தீபம் சீரியலில் தான் நடிச்சிட்டு வராரு. அந்த சீரியலும் இப்போது அறநூறு எபிசோடில் கடந்திருக்குது. இப்போது ஜீ தமிழில் டிஆர்பியில் நம்பர் ஒன் சீரியலாமே கார்த்திகை தீபம் சீரியல் தான் இருக்குது. ஸோ அந்த சீரியலிருந்து கார்த்திக் ராஜ் அவர்கள் sembaruthi 2 சீரியலுக்கு வருவாரான்றது உறுதியாக தெரியல. ஆனால் லீடு ஹீரோவாக sembaruthi 2 சீரியலில் யார் வரப்போகிறான்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. sembaruthi 2 சீரியலை நீங்கள் பார்க்குறதுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.